இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Tiruppur அருகே சுடுகாட்டு ஆக்கிரமிப்பை அகற்ற தவறிய அதிகாரிகளை கண்டித்து பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணாவில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தாலுகா உத்தமபாளையம் பகுதியில் உள்ள சுடுகாட்டை தனிநபர் ஒருவர் கம்பிவேலி அமைத்து ஆக்கிரமித்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்த புகாரின் பேரில் சுடுகாட்டை சுற்றி ஆக்கிரமித்து அமைக்கப்பட்ட கம்பிவேலியை அகற்ற அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். இருப்பினும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து பொதுமக்கள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். போலீசார் மற்றும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
காலங்காலமா இருக்கிற சுடுகாடுங்க. எங்க முன்னோர்கள்லாம் அங்கதான் இங்க இருந்து அங்கதான் சமாதி அங்கதான் இருக்குதுங்க. அந்த சுடுகாட்டைங்க பக்கத்து காட்டுக்காரரு தனியார் அந்த காட்டுக்காரர் வந்து நிரவிக்கிட்டு கம்பி வேலி போட்டு இப்ப வந்து உங்களுக்கு சுடுகாடு இல்லைன்னு சொல்றாங்களுங்க. எப்படிங்க நாங்க சுடுகாடு எல்லாம் எப்படி என்னங்க பண்ண முடியும்? ஏனுங்க சார் சுடுகாட்டை ஆக்கிரமிச்சுக்கிட்டு வந்து கம்பி வேலி எடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லா பக்கம் கொடுத்தாச்சுங்க சார். தாசில்தார், மணியார், கலெக்டர் ஆபீஸ் எங்க எங்க கொடுக்கணுமோ எல்லா பக்கம் கொடுத்தாச்சுங்க. எங்க கொடுத்துமே எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. ஆர்டர் போட்டாச்சு, உங்களுக்கு இந்த டைம் கொடுத்தாச்சு, அதுக்குள்ள அவங்க வந்து கம்பி வேலி அகற்றிடுவான்னு சொல்றாங்க. ஆனா எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. டேட் முடிஞ்சு ஒரு மாசம் ஆகி போச்சுங்க. நாங்க 4 மாசமா நடந்துட்டே தான் இருக்கிறோங்க சார். கலெக்டர் ஆபீஸ்க்கு வார வாரம் வார வாரம் வந்து வந்து பெட்டிஷன் கொடுத்துட்டே தான் இருக்கிறோங்க. எங்க எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. எந்த ஸ்டெப்புமே பண்ண ஒரு இதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.